ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிரசங்கியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாகச் செய்திருக்கிறார்.
பிரசங்கியின் புஸ்தகம் 3வது அதிகார துவக்க பகுதிகளிலே ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். மனுஷன் பிறக்கிறது முதற்கொண்டு மரணம் வரைக்கும் நடைபெறுகிற ஒவ்வொரு காரியங்களும் தேவனால் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்தந்த காரியங்கள் எந்த காலத்திற்கென்று தேவன் நியமித்திருக்கிறாரோ அந்த காலத்திலே வந்து அவரவர் வாழ்க்கையிலே சம்பவிக்கிறது. நீங்கள் பிறந்தது முதல் உங்களுடைய மரணம் வரைக்கும் உள்ள காரியங்கள் எல்லாம் தேவனால் திட்டம் பண்ணப்பட்டு அதனதன் காலத்துக்கென்று காத்து வைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையிலே கஷ்டங்களும் வேதனைகளும் வரும்போது நாம் வருத்தப்படுகிறோம். சந்தோஷமான நிகழ்வுகளின் போது மகிழ்ச்சி அடைகிறோம். எதிர்பாராத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது திகைத்து போய்விடுகிறோம். திட்டமிட்டு நாம் செய்கிற காரியங்கள் செம்மையாய் நடந்தேறும் பொழுது திருப்திப்பட்டு கொள்ளுகிறோம். இப்படி நம்முடைய நினைவுகள் தான் அவ்வப்போது சூழ்நிலைக்கேற்றாற்போல் மாற்றமடைகிறது. ஆனால் தேவன் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு காலத்தை வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு முன்பாக பிரச்சனைகளும் குழப்பங்களும் மனபாரங்களும் காணப்படலாம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம், ஆனால் இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும். ஒரு மகிழ்ச்சியின் நாள் உங்களுக்காக ஆண்டவரால் வைக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட விதத்திலே நம்மை பார்ப்போமானால் நம்முடைய அழகு, ஆரோக்கியம், அறிவு, திறமை எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்திலே மேன்மையாயிருக்கிறது. அதற்கு பிறகு தாழ்ந்து போகிறது. இது மேன்மை அடைகிறது. நமக்கு அனுகூலமான நாம் விரும்புகிற காரியங்கள் வரும்பொழுது மிகுந்த சந்தோஷப்பட்டு கொள்ளுவதும் போலதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற எல்லா காரியமும் இல்லாமல் இருக்கும், வந்து சம்பவிக்கும், மாயையாய் மறைந்து போய்விடும். சந்தோஷமும் அப்படித்தான், துக்கமும் அப்படித்தான், கவலையும் அப்படித்தான், களிப்பும் அப்படித்தான், வெற்றிகளும் அப்படியே, தோல்வியும் அப்படியே. நாம் விரும்பாத காரியங்கள் வந்து சம்பவிக்கிற பொழுது வருத்தப்படுகிறதும் வேண்டாம். இவையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். அப்படியானால் இதனுடைய முடிவுதான் என்ன என்றால், கர்த்தருடைய ராஜ்யம் ஒன்று மட்டும்தான் நிரந்தரமானது. தேவன் மட்டும்தான் மாறாதவர். பரலோகமும் மாறாததாக இருக்கிறது. ஆகவே மாறாத அந்த கர்த்தரையும் அவருடைய ராஜ்யத்தையும் வாஞ்சித்து நம்பி எதிர்பார்த்து வாழ்க்கையில முன்னேறி செல்லுவோம். அவ்வப்போது மாறுகிற காரியங்களை நம்பி ஏமாந்து போகாதிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிற எங்கள் அன்புள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்பொழுது வேதனைப்படுகிறோம், ஆனால் மகிழ்ச்சியான நேரங்கள் வரும்பொழுது சந்தோஷப்படுகிறோம். உம்முடைய வசனத்தில் இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு சொன்னது போல சந்தோஷமோ துக்கமோ இவை ஒன்றும் நிரந்தரமானவைகள் அல்ல என்பதை அறிந்து கொண்டு இரண்டு சூழ்நிலைகளிலேயும் நாங்கள் புத்தியாய் ஞானமாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். வேதனையான சூழ்நிலை வரும்போது இவை மாறும் என்றும், சந்தோஷமான மிகவும் பிரமிப்பான காரியங்கள் வருகிற பொழுது இதுவும் கடந்து போகும் என்றும் உணர்ந்து புரிந்து ஜீவிக்கக்கூடிய நல்ல ஒரு சமநிலை சிந்தையை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.